அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நேற்றைய முன்தினம் ஒரு நண்பருடன் பேசி கொண்டிருந்த போது அவர் வினவியது, நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் இந்த பறவைகளை பற்றியும் காக்கை, குருவி, கிளி, நாய் இதுக்கெல்லாம் உணவு வைங்க அப்படிங்கிறத பற்றி அடிக்கடி அந்த பதிவை போட்டிருப்போம். அது அவ்வளவு சரியா அப்படிங்கிற ஒரு விவாதத்தை அவர் ஏற்படுத்தினார். அதே போலவே நமது பதிவின் கீழே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கூட அவர் கேட்ட கேள்வியை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான விளக்கத்தை தான் அடியேன் கொடுக்க விரும்புகின்றேன். சரி என்று பட்டால் எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லைன்னா தவிர்த்து விடுங்கள், தவறே இல்லை. ஏன்னா அவரவர் விருப்பம் அது. என்ன அப்படின்னா, அவர்கள் சொல்வது காகம் குருவிக்கெல்லாம் சாப்பாடு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தினாங்க. ஏன் அப்படின்னு கேட்டபோது, அது இயற்கையாக அந்த பறவைகள் தேடி எடுத்துக்கொள்ளும், நீங்கள் வச்சு அதையும் சோம்பேறியாக்கிறாதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்க. அது எவ்வளவு சரி அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அதோட வேலை தேடி தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தா கண்டுபிடிச்சிரும். இன்றைக்குமே தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடும், இல்லைன்னுலாம் சொல்லலை. இயற்கையை நம்ம எதுவுமே சீரழிக்காமல் இருந்திருந்து, மலை வளங்களை அழிக்காமல் இருந்திருந்து, எல்லா மரங்களையுமே பாதுகாத்து இயற்கை எப்படி கொடுத்ததோ அதே மாதிரி வச்சிருந்துட்டு நம்ம இதை சொல்லியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விவாதம் அப்படிங்கிறது சரியாக இருந்திருக்கும். மனிதர்களுடைய தேவைக்காக, நம்முடைய நாகரீக முன்னேற்றத்திற்காக பெரும்பாலுமான இயற்கைகளை நம் வசப்படுத்தி கொண்டோம். அழித்தோம் அப்படிங்கிறத தாண்டி நம் வசப்படுத்தி கொண்டோம். நமது இஷ்டத்திற்கு அதை பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதன் விளைவாக பல உயிரினங்கள் உணவு கூட கிடைக்காம அலைந்து வருகின்றன. அதை எல்லோரும் அறிந்ததே. அதில் இயற்கையிலே கிடைப்பதை அவையெல்லாம் எடுத்துக்கொள்ளும், நீங்கள் விட்டுவிடுங்கள் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு உகந்தது அப்படின்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அதே நபர்கள் பேசுவது எந்த மாதிரி இருக்கும்னா, செய்கிறத மனுஷங்களுக்கு தான தர்மம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த விவாதம் போனது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஏன் மனிதர்களுக்கு அந்த தான தர்மங்களை செய்கின்றோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அவர்களால் இயலாது. ஏதோ ஒரு வகையிலே உடலால் பாதிப்புற்றவர்கள், மனதால் பாதிப்புற்றவர்கள், சொந்தமாக வேலை செய்ய முடியாதவர்கள் அதில் இருப்பார்கள் அப்படிங்கிறனால தான தர்மம் செய்யுங்கள். உண்மைதான், அடியேனும் அதை எப்பொழுதுமே குறிப்பிட்டு கூறுவது உண்டு. இயலாதவர்களுக்கு தான தர்மம் செய்வதுதான் அறம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. இதை தான் நம்மளுடைய சான்றோர்கள் எப்பொழுதுமே கூறியிருந்திருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, மனிதர்களில் மட்டும் இயலாதவர்கள் அப்படிங்கிறவங்க கிடையாது. எல்லா உயிரினத்திலும் அது உண்டு. அடியேன் உதாரணமாக சொல்கின்றேன். அதற்கு முன்னாடி சில விஷயத்தையும் சொல்லிடுறோம், அதான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
இந்த உயிரினங்களுக்கு சாப்பாடு வைப்பவர்கள் இருக்கிறார்களவா, அவர்கள்ட்டெல்லாம் கேளுங்களேன். ஒருவேளை நீங்கள் வச்சீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லுங்கள். நம்ம சாப்பாடு வைக்கிறோம், எண்ணற்ற காக்கா, குருவி, கிளி, புறா, இந்த மாதிரி நிறைய ஜீவராசிகள் வந்து அந்த உணவை எடுக்கும். அதில் ஒரு உயிரினம் கூடவா அங்கம் குறைபாடு உள்ளது வராமல் இருக்க போகிறது? அடியேன் வைக்கும் பொழுது ஒரு காகம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இல்லாமல் வரும். ஒரு காகம் எனக்கு தெரிந்து அதுக்கு பார்வை குறைபாடு இருக்கும் என்று நினைக்கின்றேன், கண்ணில் அடிப்பட்ட மாதிரி இருக்குது. ஒரு காகம் எப்பவும் தள்ளியாக இருக்கும். காரணம் என்னென்னா, எல்லா காகங்களும் அதை வந்துட்டு ஒரு டாமினேட் பண்ணுறதும்பாங்களே, அதை சாப்பிடவே விடாது. அதே போல் குருவிகள்லையும் பல விதத்தில் அடியேன் பார்ப்பது உண்டு. வந்து எடுக்கும் போது அத்தனை பிரச்சனைகள் அந்த உயிரினங்களுக்குள்ளும் இருக்கின்றன. அப்படிங்கும் போது அவையும் உணவு தேட முடியாதவை தானே. பல அங்க குறைபாடுகளோ அல்லது இயலாத தன்மையில் இருக்கின்றது அப்படிங்கும் போது அதற்கு நாம் உணவு வைப்பதிலே தவறில்லை. இயற்கை ஆர்வலர்களுக்கு நல்லாவே தெரியும், இயற்கையை இன்றளவும் நம்மால் பாதுகாக்க முடியவில்லை அப்படின்னா அது மனிதனுடைய ஆசை அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அப்போ இந்த உயிரினங்களுக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஒவ்வொருத்தரையும் இறைவன் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக அனுப்பி வைத்திருக்கிறார். முந்தா நேற்று ஒரு பதிவு பார்க்க நேர்ந்தது. ஒரு குடும்பத்திலே மாதம் 6500 ரூபாய்க்கு செலவு செய்கிறார்கள். அவங்க 10,000 சிட்டுக்குருவிக்கு மேலே அந்த வீட்டில் வந்து சாப்பிடுது அப்படின்னு தெரிந்து கொண்டோம். அது ஒரு உதாரணத்திற்கு. ஒரு பகுதியிலே கிளிக்கு மட்டும் சாப்பாடு வைப்பவர்கள் இருக்கிறார்கள், பறவைகளான குருவிகளுக்கு வைப்பவர்கள், காகத்துக்கு சாப்பாடு வைப்பவர்கள், இந்த மாதிரி தனது வருமானத்தின் ஒரு பெரிய பகுதியை அதுக்கு செலவிடுகிறார்கள். நம்மெல்லாம் கேட்டோன்னா, இந்த பணத்தை சம்பாதிக்கிறவங்களை கேட்டோன்னா சொல்கிறது பணத்தோட அருமை தெரியாமல் பண்ணுறாங்கன்னு கிடையாது. அது வந்து தேவநிலை அப்படின்னு சொல்லலாம், கடவுள் நிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அதை எட்டி விட்டார்கள். ஏன்னா எப்போ மனிதர்களை தாண்டி, ஏன்னா மனிதர்கள் மீது அன்பு செய்வது தான் உண்மையான அன்பு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த மனிதர்கள் மீது வைக்கின்ற அன்பை தாண்டி ஒருவர் சக உயிரினங்கள் மீது அன்பை காட்டுகிறாரோ, அந்த அன்பை காட்டும் பொழுதுதான் உண்மையான அந்த மனிதம் அப்படிங்கிறது வெளிப்படும். நான் பக்கத்து வீட்டுக்காரருக்கு சாப்பாடு கொடுத்தேன், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேங்கிறத தாண்டி இது மனிதர்களுக்குள் இயல்பாக இருப்பது. ஒருவர் கஷ்டப்படுறதை பார்த்து நம்மளும் கஷ்டப்படுறது. ஆனால் இந்த மனிதர் அல்லாத உயிரினங்களை பார்த்து ஒருவர் கஷ்டப்படுகின்றார் அப்படிங்கும்போது தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அவர் தெய்வத்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ஒரு நாள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கலைன்னா என்ன ஆக போகுது, ஒரு நாள் குருவிக்கு சாப்பாடு வைக்கலைன்னா என்ன ஆக போகுது, இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்பவர்கள் உண்டு. அது தொடர்ந்து ஒரு 10-15 வருடமாக வைத்தவர்கள் ஒரு நாள் வைக்காமல் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டை சுற்றி அந்த காகங்கள் படுற பாட்டை பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
அது சாப்பாடு கேட்டு இல்லை, பாசத்தின் மிகுதியால் அங்கங்கே சுற்றி வரும். அந்த குருவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம போய் வைக்கிறப்ப காகத்துக்கு கிட்டத்தில் போனீங்கனாலே பறந்துடும். ஆனால் அந்த காகங்கள் பறக்காது, அந்த குருவிகள் பறக்காது. காரணம் தெரிஞ்சிருக்கும், இது அன்பு வடிவம் கொண்ட ஒரு ஆத்மா அப்படின்ட்டு. நம்ம எதையும் செய்யாது அப்படின்ட்டு அங்கனே உட்காந்துருக்கும். சாப்பாடு வச்சா அழகாக சாப்பிட்டு போவோம். சில பேர் எல்லாம் நம்ம காணொலியிலையும் பார்த்துருப்போம், வைக்கும்போது மேலையெல்லாம் ஏறி உட்காந்துருக்கோம். அது அன்பே வடிவமான ஆத்மா. அதனால் அந்த ஆத்மா கிட்ட தான் அந்த உயிரினங்கள் வந்து நெருங்கி வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால் விவாதங்கள் பண்ணலாம், ஆனால் மற்றவர்கள் செய்கின்ற தான தர்மத்திற்கு கேள்வி கேட்பதற்கு முன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் பல உள்ளன, பல உள்ளன. இந்த இயற்கை அனைவருக்கும் சொந்தமானது அப்படிங்கும்போது அந்த இயற்கை அனைத்து ஜீவராசிகளுக்குமானதாக இருக்கிறதா அப்படிங்கிறதா இங்கே பெரிய கேள்வியே. இல்லாத போது மனிதன் அந்த ஜீவராசிகளுக்கு உதவி செய்வதிலே எந்த தவறும் இல்லை. ஒரு சில நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலைவாழ் குரங்குகள் இருக்கின்றன அப்படின்னா மலையில் அங்கே போய் தண்ணி நிரப்பி வச்சுட்டு வருவாங்க, வாழைப்பழங்கள் கொண்டு போகிறாங்க, சாப்பாடு கொண்டு போகிறாங்க, கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க. அந்த ஜீவராசிகளெல்லாம் சாப்பிடுகிறது. இப்படி கொடுக்கறதுனால குரங்கு பிடுங்கி பிடுங்கி சாப்பிடுது அப்படின்னா மலையில் மரங்கள் எல்லாம் இருக்கிறது, அதை நம்ம வெட்டாமல் இருக்கோம்னா பழங்கள் அங்கே இருக்கும், அது கீழே இறங்காது, அது அது பாட்டுக்கு பறித்து சாப்பிடும். மலைகளிலே மரங்களின் பற்றாக்குறை, உள்ள அந்த வளம் இல்லாத காரணத்தினால் அது ரோட்டுக்கு வருது. வீடுகளுக்குள் பூந்து ஆக்கிரமிப்பு செய்வதற்கு பதிலாக நாம் கொண்டு போய் அங்கே கொடுக்குறோம் அப்படின்னா அது அது பாட்டுக்கு அங்கே இருக்க போகுது. இதுவும் தானம்தான். அதனால ஒரு மனநிலையில் நாம் பார்ப்பதை விட்டுவிட்டு அந்த உயிரினங்கள் ஏன் அந்த இடத்திற்கு வருகின்றன, நம்ம வைக்கிறதால வருது அப்படின்னு கிடையாது. அது ஒரு விதமான பிணைப்பு, இரண்டு ஆத்மாக்களுக்கிடையே ஏற்படுகின்ற பிணைப்பு. அந்த பிணைப்பின் காரணமாக அந்த உயிரினங்கள் அங்கு வருகின்றன அப்படின்னா அவர்கள் நல்ல ஆத்மாவாக இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல தான் ஒரு சில விஷயங்களும் அங்கு பேசப்பட்டன. அந்த வகையிலே இந்த தானம் செய்வது சரியா அப்படின்னு கேட்டு பல விஷயங்கள் கேட்கப்பட்டன. உண்மையாகவே பசியில் இருப்பவர்களுக்குத்தான் அந்த உணவோட மகத்துவம் தெரியும். அப்போ கொடுக்கணும்னு நினைப்பவர்களுக்குத்தான் உண்மையாகவே அந்த மனது வரும். மாறாக ஒருவர் சொல்கின்றார் என்பதற்காக யாரும் இங்கு தானம் செய்து விடப் போவதில்லை. பல கோடிகளை சேர்த்து வைத்து கொண்டு அலமாரியிலே அடுக்கிக் கொண்டு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் அல்ல இந்த தான தர்மம் செய்பவர்கள். அதாவது காக்கை குருவிக்கு வைப்பவர்கள் அப்படிங்கிறவங்க தான் சம்பாதிப்பதில் ஒரு பகுதியை பிற ஜீவன்களுக்கும் கொடுத்து உதவுவோம் என்ற இரக்க குணம் படைத்தவர்கள். அவர்களிடம் என்ன சொன்னாலும் அந்த இரக்கம், அந்த அன்பு மட்டும்தான் அவர்கள் மனதிலே இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல தான் அடிக்கடி நம்ம இந்த பறவைகளை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க உணவு வைங்க அப்படின்னு போடுறதை பார்த்துட்டு கூட ஒரு நண்பர் வந்துட்டு சொல்லியிருந்தார், இவனுக்கு வேறு வேலையே இல்லை, காசு சம்பாதிக்கிறதுக்காக ஒரே மாதிரி பேசிக்கிட்டு ஒரே வீடியோ ஒரே மாதிரியெல்லாம் பேசியதே இல்லை, அப்படி பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக சாப்பாடு வைக்கிறவங்களா இருப்பாங்க.
அதனால் எதுவும் பிரயோஜனம் இருக்கா நம்ம வீடியோ போகிறனாலனா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்தில் இது அந்த உணவு வைக்காதவர்கள் கண்ணிலே படுகின்றது. சரி, நாமும் வைத்து பார்ப்போம்னு ஒரு நபர் கூடுதலாக அடுத்த தலைமுறையை வைக்க ஆரம்பித்தால் கண்டிப்பாக அவர் தொடர்ந்து வைத்து கொண்டே இருப்பார் அப்படிங்கிறது அடியனுக்குள்ள நம்பிக்கை. அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு செஞ்சிட மாட்டாங்களா, அது அந்த ஜீவராசிகளுக்கு உதவியாக இருக்காதா என்ற எண்ணத்தில் தான் அவ்வப்போது பதிவது உண்டு, இல்லை என்றெல்லாம் கூறவில்லை. அதனால் பணம் நிறைய சம்பாதிக்கின்றார் அப்படி இப்படின்ட்டெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அடியேன் பணம் சம்பாதிக்கின்றேன், எனக்கென்று தொழில் இருக்கிறது, அனைவரும் அறிந்ததே. இதில் வருகின்ற அந்த பணத்தை அடியேன் என்ன செய்கின்றேன் என்பதும் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியும். அதனால் அதை பற்றி நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடியேன் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், உங்களால் முடிந்தால் இதுவரையிலும் இந்த ஜீவராசிகளுக்கு நம்மால் உதவி செய்ய முடியாமல் இருந்திருந்தாலும் நம்மால் இயன்றவரை ஒரு ஜீவனுக்கோ ரெண்டு ஜீவனுக்கோ, உங்கள் வீட்டுக்கு அணில் வருகிறதா அணிலுக்கு, குருவி வருகிறதா குருவிக்கு, அதே போல் காகம் வருகிறதா காகத்திற்கு, ஏதேனும் ஒரு உயிரினத்திற்கு உணவை வையுங்கள். அது சாப்பிடும் அழகை பாருங்கள். சாப்பிட்டதுமே வயிறு நிறைஞ்சதுமே அந்த உயிரினம் காட்டுகின்ற அன்பை பாருங்கள். அது அளவிட முடியாதது. அதன் மீது அன்பு செலுத்த அன்பு செலுத்த கண்டிப்பாக நீங்கள் பிறர் மீது அன்பு செலுத்த ஆரம்பிப்பீர்கள். அதுதான் மனிதத்தின் ஆரம்பம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சரி என்று பற்றால் இது குறித்த கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. எல்லோருமே பலனடையட்டும் அப்படிங்கிறத தாண்டி எல்லா ஜீவராசிகளும் பலனடையட்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.